வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரித்தானிய பொதுத் தேர்தலில் தொழில் கட்சியின் வெற்றி வாய்ப்பு தொகுதியில் உமாகுமரன் நாடாளுமன்ற உறுப்பினராகும் வாய்ப்பு நிதர்சனம். இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட tamil ஊடகர்களுக்கு நீதி வேண்டும். நடேசனின் நினைவு நாளில் ஊடக அமையம் கோரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சந்தோஷ் ஜாபுடன் கலந்துரையாடல். தேர்தலை முன்னிறுத்தி நகர்வு. விவேகானந்தர் மண்டபத்தில் இரண்டாவது நாளாகவும் தியானத்தில் ஈடுபட்டுள்ள மோடி நாளை டெல்லியை சென்றடைவார் எனவும் அறிவிப்பு. ஆபாச நடிகைக்கு பணம் வழங்கிய வழக்கு ரம்பை குற்றவாளி என அறிவித்த நீதிமன்றம்.
இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் இந்த முறை இடம்பெறும் பொதுத் தேர்தல் ஊடாக ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக உருவாகும் நிலைமை நிதர்சனமாகி வருகிறது. எதிர்வரும் ஜூலை மாதம் 4 இடம்பெறும் தேர்தலில் தற்போதைய எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி பெரு வெற்றியை பெறும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் தொழிற்கட்சியின் பிரகாசமாக வெற்றி வாய்ப்பு தொகுதியில் லண்டன் தமிழர்கள் பெரிதும் அறிந்த இளம் அரசியல்வாதியான உமாகுமரன் களமிறக்கப்பட்டுள்ளார்.
பாரம்பரியமாக தொழிற்கட்சியின் கோட்டையாகவும் வெற்றி வாய்ப்பு உறுதிப்படுத்தப்படும் ஸ்டாபோர்ட் அண்ட் பாவ் தொகுதியில் உமாகுமரன் நிறுத்தப்பட்டுள்ளதாக தொழிற்கட்சிக்கான தமிழர் அமைப்பின் தலைவர் சென் கந்தையா தெரிவித்துள்ளார்.
பல வருடங்களாக tamils for லேபர் இந்த தொழிற்கட்சியானது பிரித்தானியாவில் முதலாவது tamil பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்வதற்கு ஆவண செய்யும் என்று சொல்லியிருந்தோம். அந்த கொடுத்த வாக்குறுதியை நேற்று இரவு தொழிற்கட்சி பூர்த்தி செய்துள்ளது. உமாகுமரன் என்ற இலங்கையை பூர்வீகமாக கொண்ட, அதாவது ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு பெண்மணி ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் பாவ் என்று ஈஸ்ட் லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த தொகுதி இந்த தொழிற்கட்சியின் லிஸ்டில் 22வது வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு இடத்தில் இருப்பதால் அந்த உமாகுமரன் அவர்களுடைய வெற்றி 100க்கு 100% உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது இங்கு பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மாத்திரமல்ல, எங்கள் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் உலகளாவிய தமிழர்களுக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அவர் இதற்கு முதல் தொழிற்கட்சியில் வேலை செய்திருந்தார். அதைவிட முக்கியமாக இந்த இன்டர்நேஷனல் சேரிட்டி ஒன்றுக்கு ஒர்க் பண்ணி கொண்டிருந்தார். எனவே அவர் தன்னுடைய அனுபவத்தை வைத்து எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்வுக்கு உரிய ஒரு முக்கியமான ஊன்றுகோலாக அமைவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
உமாகுமரன் இந்த தொகுதியில் தமது கட்சியின் சார்பில் நிறுத்தப்படுவது குறித்த அறிவிப்பை தொழிற்கட்சி நேற்றிரவு வெளியிட்டதுடன் அவருக்கு வாழ்த்தும் தெரிவித்திருந்தது. இந்த தேர்தலில் தொழிற்கட்சி ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த 2 பெண் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பளித்துள்ளது. இதில் கிருஷ்ணி ரசிகரன் சட்டன் அன்சீம் தொகுதியில் களம் இறக்கப்பட்டுள்ளார். ஆனால் இந்த தொகுதி லிப்டம் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சியின் ஆதரவு பெற்ற தொகுதியாக இருப்பதால் கிருஷ்ணியின் வெற்றிக்கான ஆதரவு அதிகமாக தேவைப்படுகின்றது. ஆனால் உமாகுமரன் களமிறக்கப்பட்ட தொகுதி பாரம்பரியமாக தொழிற்கட்சி வெற்றி பெறும் கோட்டையாக இருப்பதால் உமாகுமரன் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகும் வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கருதப்படுகின்றது.
இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட 35 tamil ஊடகவியலாளர்களின் படுகொலைகளுக்கும் சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என மட்டு ஊடக அமையம் கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் பொறுப்பு சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளுக்கு காணப்படுவதாக அந்த ஊடக அமையம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் 20வது ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்படும் நிலையில் கடந்த 20 வருடங்களாக அவரின் படுகொலைக்கு காரணமான குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் இலங்கையில் இன்று வரை 43 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் இதில் 35 tamil ஊடகவியலாளர்களும் 5 சிங்கள ஊடகவியலாளர்களும் 3 முஸ்லிம் ஊடகவியலாளர்களும் அடங்குவதாகவும் மட்டு ஊடக அமையம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் ஆட்சி காலத்தில் ஒரு ஊடகவியலாளரும், ரணசிங்க பிரேமதாசவின் ஆட்சி காலத்தில் 2 ஊடகவியலாளரும், சந்திரிகா பண்டாரநாயக்கவின் ஆட்சி காலத்தில் 13 ஊடகவியலாளர்களும், மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் 26 ஊடகவியலாளர்களும் படுகொலை செய்யப்பட்டதாக அந்த அமையம் சுட்டிக்காட்டியுள்ளது. 2 சிங்கள ஊடகவியலாளர்களின் படுகொலைகள் குறித்த விசாரணைகளை ஆரம்பித்திருந்த கடந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் குற்றவாளிகளை கைது செய்யாத நிலையில் tamil ஊடகவியலாளர்களின் படுகொலைகள் குறித்து விசாரணைகள் இன்று வரை ஆரம்பிக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட tamil ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து ஊடகவியலாளர்களின் படுகொலைகளுக்கு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். காணாமல் போன ஊடகவியலாளர்களின் பெயர் விவரங்களை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக வெளியிட வேண்டும். இலங்கையில் தொடரும் மறைமுக ஊடக அடக்குமுறையை தடுத்து நிறுத்தி ஊடக சுதந்திரத்தை உறுதிப்படுத்த சர்வதேச அமைப்புகள் இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நடேசனின் படுகொலை விசாரணையை மீள ஆரம்பிக்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை மட்டக்களப்பு மாவட்ட tamil ஊடகவியலாளர் ஒன்றியம், மட்டு ஊடக அமையம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் இணைந்து முன்வைத்துள்ளன. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமன் என்ற அடிப்படையில் 20 வருடங்களுக்கு பின்னரும் இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாத நிலையில் நீதியை பெற்றுக் கொடுக்கும் பொறுப்பு சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளுக்கு உண்டு என்று மட்டு ஊடக அமையம் வலியுறுத்தியுள்ளது.
இதேவேளை மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் 20வது ஆண்டு நினைவேந்தல் இன்று நினைவு கூறப்பட்டுள்ளது.
2004ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி ஊடகவியலாளர் நடேசன் தனது அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது மட்டக்களப்பு எல்லை வீதியில் வைத்து ஸ்ரீலங்கா ராணுவத்தினருடன் சேர்ந்து இயங்கிய ஆயுத குழு ஒன்றினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் நடேசனின் 20வது ஆண்டு நினைவேந்தல் மட்டக்களப்பு மாவட்ட tamil ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் நடைபெற்றுள்ளது. மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட tamil ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் என்பன இணைந்து இந்த நிகழ்வினை நடத்தியுள்ளன. அத்துடன் கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இன்று மாலை மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்றலில் ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் 20வது ஆண்டு நினைவேந்தல் இன்று நினைவு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டிய போராட்டமும் இடம்பெறவுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஸ்ரீலங்காவிற்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பு நேற்று கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இடம்பெற்றுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க கடந்த பிப்ரவரி மாதம் இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு அந்த நாட்டு வெளி விவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களை சந்தித்திருந்தார். அத்துடன் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் அவர் சென்றிருந்தார். இதன் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சந்தோஷ் ஜாவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்தும் இந்தியாவின் வளர்ச்சி குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களான சுனில் ஹந்துனெத்தி, விஜித ஹேரத் மற்றும் வசந்த சமரசிங்க ஆகியோர் பங்கேற்றுள்ளனர்.
இலங்கையில் ஐக்கிய மக்கள் சக்தி அமைக்கும் அரசாங்கத்தில் சகல அரச கொடுக்கல் வாங்கல்களும் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்படும் என கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற பிரபஞ்சம் வேலை திட்டத்தில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறினார்.
ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, திருட்டு, லஞ்சம், ஊழல், மோசடி ஆகியவற்றுக்கு இடமில்லை என கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அரசில் உள்ளவர்கள் சுகபோக வாழ்க்கையாக பொழுதை கழிப்பதை விட மிகவும் கடின முயற்சியில் ஈடுபட்டு மக்களுக்கு சேவையாற்ற வேண்டி ஏற்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். மதுபான உரிமப் பத்திரம் வழங்க அரசியல் கட்சிகளை தேடி அலையும் தரப்பினர் தற்போதுள்ள அரசாங்கத்தில் உள்ளதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர்கள் தங்கள் சுயமரியாதை மற்றும் கௌரவம் குறித்து சிந்திக்காமல் அற்ப அரசியலில் ஈடுபட்டு வருகின்றனர் எனவும் இந்த அற்ப அரசியலால் தான் நாடு வீழ்ச்சியடைந்துள்ளது எனவும் அவர் கூறினார். தற்போதைய நிலையிலிருந்து விடுபட அனைவரும் கைகோர்த்து பெரும் அபிவிருத்தி புரட்சிக்கு தங்களது அர்ப்பணிப்புடன் கூடிய பங்களிப்பை நல்க முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அரசியல்வாதிகளின் பின்னால் சென்று அலையாமல் மக்கள் சொந்த காலில் நின்று தன்னம்பிக்கையுடன் அபிமானத்துடன் வாழ சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் தங்கத்தை இறக்குமதி செய்த 5 முன்னணி தங்க ஆபரண நிறுவனங்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 5 நிறுவனங்களுக்கும் 1243 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள 5 முன்னணி தங்க ஆபரண நிறுவனங்களில் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளின் போது சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட தங்கம் மீட்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சாம்லப்பிட்டிய தெரிவித்துள்ளார். குறித்த நிறுவனங்களில் ஒன்றுக்கு 179 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சட்டவிரோதமான முறையில் இவ்வாறு தங்கத்தை இறக்குமதி செய்வதை நிறுத்துமாறு தங்கப் பொருட்களை இறக்குமதி செய்யும் அனைத்து நிறுவனங்களிடமும் ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கையில் வைத்தியர்கள் பற்றாக்குறை தொடர்ந்தும் காணப்படும் பட்சத்தில் வைத்தியசாலைகளை மூட வேண்டிய நிலை ஏற்படலாம் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அச்சம் வெளியிட்டுள்ளது. நாட்டின் சனத்தொகை அதிகரிப்புக்கேற்ப வைத்தியர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இலங்கையின் மருத்துவ அமைப்புக்கு தேவையான வைத்தியர்களை நியமிப்பதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்காவிட்டால் வைத்தியசாலைகளை மூட வேண்டிய நிலை ஏற்படலாம் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு கூட்டத்தில் இது குறித்து தீர்மானிக்கப்படவுள்ளதாக ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமால் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். வைத்தியசாலைகளுக்கு நியமிக்கப்படும் வைத்தியர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்காததால் நாட்டின் மருத்துவத்துறையில் பெரும் நெருக்கடி உருவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் சனத்தொகைக்கேற்ப வைத்தியர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ள அவர் அதிக வைத்தியர்களை உருவாக்க வேண்டும் என கூறினார். 1390 வைத்தியர்கள் தங்கள் நியமனங்களை பெற்றுக் கொள்வதற்காக 8 மாதங்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமால் விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நல்லிணக்கத்துக்கான சாதகமான சூழலை உருவாக்க புலம்பெயர்ந்த தமிழர்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை பின்பற்றுவதை தவிர்க்க வேண்டும் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி ஜப்ரி வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் மனித உரிமைகள் மற்றும் நல்லிணக்க முயற்சிகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி ஜப்ரி தெரிவித்துள்ளார். இதனால் புலம்பெயர் தமிழர்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை பின்பற்றுவதை தவிர்க்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான அதிகார பகிர்வின் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பில் 6700 பேரின் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். அதே நேரம் காசாவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி தொடர்பில் மேற்குலக நாடுகள் தமது இரட்டை நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் வறுமை கோட்டின் கீழ் கல்வி கற்கும் தரம் 6ஆம் ஆண்டுக்கு மேற்பட்ட பாடசாலை மாணவிகளுக்கு சுகாதார துவாய்களை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாதவிடாய் காலங்களில் பாடசாலை மாணவிகள் சுகாதார துவாய்களை பயன்படுத்துவதற்கான கட்டண சீட்டுகளை 2 கட்டமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்தில் 31,900 மாணவிகளுக்கு சுகாதார துவாய்களை பயன்படுத்துவதற்கான கட்டண சீட்டுகள் முதலாம் கட்டமாக 6ஆம் திகதி வழங்கப்படவுள்ளது. யாழ்ப்பாண ராச்சியத்தின் கடைசி tamil மன்னனான இரண்டாம் சங்கிலியனின் 405வது சிராத்தம் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் இந்த சிதார்த்த தினம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண ராஜ்யத்தின் கடைசி tamil மன்னனான இரண்டாம் சங்கிலியனின் 405வது சிராத்தனம் யாழ்ப்பாணத்தில் இலங்கை சிவச்சேனை அமைப்பின் தலைவர் மறவன்புலவு சச்சிதானந்தம் தலைமையில் யாழ் நல்லூர் முத்திரைச்சந்தையில் அமைந்துள்ள சங்கிலியன் மன்னன் சிலையடியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சங்கிலிய மன்னன் சிலைக்கு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபத்தலைவர் திரு ஆறுமுருகன், யாழ் மாநகர ஆணையாளர், சமய பெரியோர்கள், வர்த்தகர்கள், ஊர் மக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சங்கிலிய மன்னனுக்கு அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஜமுனா ஏரியிலும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஜமுனை நதி தீர்த்தமும் கலக்கப்பட்டது. அத்துடன் சங்கிலிய மன்னனின் 405வது ஆண்டு சிரார்த்த தினம் வவுனியாவில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த அஞ்சலி நிகழ்வானது வவுனியா கற்குளம் மகாவிஷ்ணு ஆலயத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது தமிழில் மோட்ச அர்ச்சனை செய்யப்பட்டு கிரிஜைகளும் இடம்பெற்றதோடு சங்கிலிய மன்னனின் திருவுருவப் படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. சிவசேனை அமைப்பின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் tamil திரு மாதவன் மற்றும் கிராம மக்கள் என பலர் கலந்து கொண்டனர். சர்வதேச புகைத்தல் மற்றும் மது எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு ஆரோக்கியமான வாழ்வினை கட்டியெழுப்பும் நோக்கில் வடக்கு கிழக்கில் பல்வேறு விழிப்புணர்வு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நண்பா, போதைக்கும் புகைத்தலுக்கும் முற்றுப்புள்ளி வைப்போம், வலுவான தேசம் ஒன்றினை கட்டியெழுப்புவோம் எனும் தலைப்பில் இந்த ஆண்டு சர்வதேச புகைத்தல் மற்றும் மது எதிர்ப்பு தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. போதைக்கும் புகைத்தலுக்கும் முற்றுப்புள்ளி வைப்போம், வலுவான தேசம் ஒன்றினை நிதமும் கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் போதைப் பொருளுக்கு எதிரான கவனீர்ப்பு பேரணி ஒன்று யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேச புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாண நல்லூர் பிரதேச செயலக சமுர்த்தி பிரிவின் ஏற்பாட்டில் இந்த பேரணி இன்று நடைபெற்றது. நெல்லை ஆதீனத்துக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரணியானது அங்கிருந்து நல்லூர் பிரதேச செயலகம் வரை சென்று நிறைவடைந்துள்ளது. இதன்போது மகிழ்ச்சியான குடும்பத்துக்கு புகைத்தலே முதல் எதிரி, இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் புகைத்தல் எதற்கு, போதியில்லாத வாழ்வே எப்போது மகிழ்ச்சியை தரும் உட்பட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு கோஷங்களை எழுப்பி போதை ஒழிப்பை வலியுறுத்தியுள்ளனர். தேசிய போதை எதிர்ப்பு வாரத்தினை முன்னிட்டு கிளிநொச்சி சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் ஏற்பாட்டில் மருந்தனோட்ட நிகழ்வும் கொடிதின அங்குரார்ப்பண வைபவமும் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
மாவட்ட சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்கள பதில் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், கரைச்சி பிரதேச செயலாளர் முகுந்தன், சமுர்த்தி பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது கொடிவார அங்குரார்ப்பண நிகழ்வும் மரதனோட்டத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சர்வதேச புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு மன்னார் மாவட்ட சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம் ஏற்பாடு செய்த மாபெரும் மரதனோட்ட போட்டி இன்று இடம்பெற்றது. இதன்போது மரதன் ஓட்ட போட்டியில் முதல் 10 இடங்களுக்குள் வந்த வீரர்களுக்கு சான்றிதழ்களும் பணப்பரிசில்களும் அரசாங்க அதிபரினால் வழங்கி வைக்கப்பட்டது. அத்துடன் மன்னார் மாவட்ட இளைஞர்களால் புகையிலை நிறுவனத்தின் தந்திரோபாயங்களிலிருந்து சிறுவர்களையும் இளைஞர்களையும் பாதுகாப்போம் எனும் துணிப்பொருளை வலியுறுத்தி கடைத்தொகுதிகள், பேருந்து தரிப்பிடம் மற்றும் முச்சக்கர வண்டி தரிப்பிடங்களில் விழிப்புணர்வு ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. புகைத்தல் மற்றும் மது எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் இன்று விழிப்புணர்வு மரதனோட்ட நிகழ்வு நடைபெற்றுள்ளது. மகளிர் சிறுவர் அலுவல்கள் மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு, மட்டக்களப்பு மாவட்ட சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம், மண்முனை வடக்கு சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம் ஆகியவை இணைந்து இந்த மரதனோட்ட போட்டியை நடத்தியுள்ளது. இதன்போது இளைஞர்கள் மத்தியில் புகைத்தல் மற்றும் மது ஒழிப்பினை வலியுறுத்தி விழிப்பூட்டும் வகையில் மரதனோட்ட போட்டியில் பங்கு கொண்டவர்களின் மீது போதையில் இருந்து இளைஞர்களை பாதுகாப்போம் எனும் ஸ்டிக்கர்கள் மாவட்ட அரசாங்க அதிபரினால் ஒட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரித்தானிய பொதுத் தேர்தலில் தொழில் கட்சியின் வெற்றி வாய்ப்பு தொகுதியில் உமாகுமரன் நாடாளுமன்ற உறுப்பினராகும் வாய்ப்பு நிதர்சனம். இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட tamil ஊடகர்களுக்கு நீதி வேண்டும். நடேசனின் நினைவு நாளில் ஊடக அமையம் கோரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சந்தோஷ் ஜாபுடன் கலந்துரையாடல். தேர்தலை முன்னிறுத்தி நகர்வு. விவேகானந்தர் மண்டபத்தில் இரண்டாவது நாளாகவும் தியானத்தில் ஈடுபட்டுள்ள மோடி நாளை டெல்லியை சென்றடைவார் எனவும் அறிவிப்பு. ஆபாச நடிகைக்கு பணம் வழங்கிய வழக்கு ரம்பை குற்றவாளி என அறிவித்த நீதிமன்றம்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.